குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட சிறுபான்மை அணி தலைவர் காஜா மைனுதீன் சென்னை அண்ணா சாலையில் உள்ள தர்காவில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு அன்னதானம் வழங்கப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய காஜா மைனுதீன்,
வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் காஜா மைனுதீன். நான் பாரதிய ஜனதா கட்சி மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவராக இருக்கிறேன். இன்னைக்கு இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரௌபதி முர்மு அம்மா அவங்களோட பிறந்த நாள். ஸோ பிறந்த நாளை ஒட்டி என்னுடைய குடும்பத்தினர் சார்பாக நான் ஒரு சிறுபான்மை பிரிவில் இருக்கிறதுனால ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து இன்னைக்கு இந்தியாவிலே மிக உயர்ந்த பதவியான குடியரசுத் தலைவர் பதவி அவங்க வகிச்சு வராங்க. அவங்க மென்மேலும் நோய் நொடி இல்லாம சிறப்பாக வாழணுன்றதுக்காக பிரார்த்தனை செய்து இங்க அன்னதானமும் நாங்கள் வணங்கியிருக்கோம். திரௌபதி முர்மு அம்மா வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல ஒடிசால பிறந்து ஒரு கவுன்சிலராய் வாழ்க்கையை தொடங்கி இன்னைக்கு இந்திய நாட்டுடைய ஜனாதிபதியா வளர்ந்துருக்காங்க. நாங்கள் வந்து ரெண்டு தடவை மினிஸ்டராகவும் இருக்காங்க, சிறந்த எம்எல்ஏன்ற ஒரு பட்டத்தையும் வாங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு சொந்தமா ஒரு கார் கூட கிடையாது. ஸோ அது அதுக்காக நான் அவங்களோட பிறந்தநாளை ஒட்டி இன்னைக்கு நாங்கள் வந்து அன்னதானத்துக்கு என்னோட குடும்பத்தினரோட வந்து நான் வந்து இந்த நல்ல நாளை வந்து அவங்க நல்லா வாழணுன்றதுக்காக பிரார்த்தனை பண்றேன். நாங்கள் நூறு பேருக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிருக்கோம். இல்லை, இப்போ இந்த வருஷம் வந்திருக்கிறேன், இனிமேல் வந்து ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடலாம்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்.